கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களையும் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி வருகை புரிந்திருக்கின்ற அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் 2019 அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மெகா கூட்டணியில் வெற்றி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகள் விவரங்கள் பின்வருவன. நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் 18/4/2019 அன்று நடைபெற உள்ளதை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அதன் கூட்டணி கட்சிகளான பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, புதிய தமிழகம் கட்சி, புதிய நீதி கட்சி, அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி ஆகிய கட்சிகளுடன் செய்து கொண்ட நல்ல ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் அதன் கூட்டணி கட்சிகளும் போட்டியிடும் தொகுதிகளின் விவரம் பின்வருமாறு. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 1 சேலம், 2 நாமக்கல், 3 கிருஷ்ணகிரி, 4 ஈரோடு, 5 கரூர், 6 திருப்பூர், 7 பொள்ளாச்சி, 8 ஆரணி, 9 திருவண்ணாமலை, 10 சிதம்பரம் தனி, 11 பெரம்பலூர், 12 தேனி, 13 மதுரை, 14 நீலகிரி, 15 திருநெல்வேலி, 16 நாகப்பட்டினம், 17 மயிலாடுதுறை, 18 திருவள்ளூர், 19 காஞ்சிபுரம், 20 சென்னை தெற்கு. கைதட்டுங்க.
பாட்டாளி மக்கள் கட்சி 1 தருமபுரி, 2 விழுப்புரம், 3 அரக்கோணம், 4 கடலூர், 5 மத்திய சென்னை, 6 திண்டுக்கல், 7 ஸ்ரீபெரும்புதூர். கைதட்டுங்க.
இல்லை, இன்னும் கண்டினியூ ஆகிடும்.
பாரதிய ஜனதா கட்சி 1 கன்னியாகுமரி, 2 சிவகங்கை, 3 கோயம்புத்தூர், 4 ராமநாதபுரம், 5 தூத்துக்குடி. தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் 1 கள்ளக்குறிச்சி, 2 திருச்சிராப்பள்ளி, 3 சென்னை வடக்கு, 4 விருதுநகர். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி 1 தஞ்சாவூர். புதிய தமிழகம் கட்சி 1 தென்காசி. புதிய நீதி கட்சி 1 வேலூர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி 1 புதுச்சேரி. இங்கனம் அன்புடன் கழக ஒருங்கிணைப்பாளர், கழக பொருளாளர் அடியேன், கழக இணை ஒருங்கிணைப்பாளர், கழக தலைமை செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி க. பழனிசாமி மற்றும் அனைத்து தோழமை உணர்வுட நல்ல கூட்டணி சேர்ந்திருக்கின்ற கூட்டணி கட்சிகள் அனைத்து நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும்.
சார், வேட்பாளர் பட்டியல் எப்போ வெளியாகும்?
இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினால் நடைபெற இருக்கின்ற 18 சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான விருப்ப மனு அளித்திருக்கின்றவர்களுக்குரிய நேர்காணல் நடைபெற இருக்கின்ற தலைமை கழகத்தில். அது முடிந்தவுடன் உடனடியாக வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்படும்.
சார், இந்த மகளிருக்கு வந்து போதிய முக்கியத்துவம் இந்த இதில் கொடுக்கப்படுமா? மகளிருக்கு போட்டியிடுவதற்கு போதிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுமா?
மகளிர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாண்புமிகு இதயதன் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வழிகாட்டியபடி உரிய பிரதிநிதித்துவம் அளிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்ற கட்சிகளுடைய பிரதிநிதிகள் இதுல கலந்துக்கல.
வேட்பாளர்களை பொறுத்தவரை ஒரே தொகுதிக்கு பலர் வந்து முன்வைக்கிறதா சொல்றாங்க.
குறிப்பா பாமக, தேமுதிக பிரதிநிதிகள் கலந்துக்கல.
எல்லாரும் தான் கலந்துருக்காங்க. இடையில உங்கள் வேலையை காமிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் அந்த தொகுதி பட்டியலை அதிமுக ஒருங்கிணைப்பாளர் பன்னீர்செல்வம் சற்று முன்னதாக அறிவித்தார். அதில் குறிப்பாக பாஜக போட்டியிடும் தொகுதிகள் கோயம்புத்தூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகியவை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல தேமுதிக போட்டியிடும் தொகுதிகள் வடசென்னை, கள்ளக்குறிச்சி, திருச்சி, விருதுநகர் ஆகிய தொகுதிகளில் தேமுதிக போட்டியிடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.